ஒரு கிராமத்துல தன் மனைவி மகளோட ஒருத்தன் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தான். அவன் செய்யற வியாபாரத்துல அவனுக்கு தேவைக்கு அதிகமான வருமானம் கிடைக்கிறதால கொஞ்சம் ஆடம்பரமாவே வாழ்ந்துட்டு வர்றான். ஒரு பொருள் அவனுக்கு தேவையா இல்லையான்னு கூட யோசிக்காம அவன்கிட்ட பணம் இருக்குங்கிற காரணத்துக்காக மட்டும் மனசுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வாங்கிடுவான். இப்படி எதை பத்தியும் கவலைப்படாம இருந்தவனுக்கு ஒரு நாள் சோதனை காலம் தொடங்குது. அவனோட மகளுக்கு திடீர்னு உடம்பெல்லாம் ஏதோ கட்டி மாதிரி வினோதமான நோய் வந்துச்சு. தன் மகள் மேல உயிரையே வச்சிருந்த அவன் தன் மகளோட நிலைமையை கண்டு கண்ணீர் விட்டு அழுகிறான். நாட்டில் இருக்க சிறந்த வைத்தியர்களை எல்லாம் வர வச்சு தன் மகளுக்கு வைத்தியம் பார்த்தோ நோய் முழுமையாக குணமடையலை. அதை நினச்சி வருத்தப்படுறான். தன் மகளை பழையபடி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நகரத்துக்கு கூட்டிட்டு போய் விலை மதிப்பான சிகிச்சைகளை தன் மகளுக்கு கொடுக்குறான். ஆறு மாதம் கழிச்சு தன் மகள் நோயில இருந்து முழுமையாக குணமடைஞ்சதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அதே சமயம் அவன்கிட்ட இருந்த வீடு சொத்து எல்லாத்தையும் மருத்துவத்துக்காக செலவு பண்ணிட்டதால இப்போ அவன்கிட்ட சொத்துன்னு சொல்லிக்க எதுவும் இல்லை. தன் மனைவி மகளை கூட்டிட்டு தன்னோட கிராமத்துக்கு வந்தவன் ஊரோட எல்லையில குடிசை போட்டு கிடைக்கிற வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றணும்னு முடிவு பண்றான். ஆனால் ஆடம்பரமாக வாழ்ந்து பழகுனதால கூலி வேலையில கிடைக்கிற வருமானம் அவனுக்கு பத்தலை. தன் மனைவி மகளோட நிலைமையை கண்டு ரொம்பவே வருத்தப்பட்டு தனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட கடன் வாங்கி ஒரு தொழிலை தொடங்குறான். ஆனால் அந்த தொழிலில் சிக்கனமாக இல்லாமல் ஆடம்பரமாக இருந்ததுனால அந்த தொழிலில் நஷ்டம் ஏற்படுது. இதே மாதிரி தனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி வேற வேற தொழில் செஞ்சு பார்க்குறான். அதுலேயும் நஷ்டமே மிஞ்சுது. ஒரு பக்கம் கடன் கொடுத்தவங்க எல்லாம் கடனை திருப்பி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் மனைவியும் மகளும் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறதை பார்த்து வருத்தப்படுறான். அப்போதான் அந்த நாட்டு அரசர் அறிவிப்பு ஒன்றை வெளியிடுறாரு. என் நாட்டில் வாழ்கிற இளைஞர்களே, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இன்னும் ரெண்டு நாளில் அரண்மனையோட மைதானத்தில் வீரத்தையும் அறிவையும் மையமாக வச்சு ஒரு போட்டி நடத்த இருக்கோம். அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறவனுக்கு ஆயிரம் பொற்காசுகளும் அரசு வேலையும் வழங்கப்படும். நம்ம நாட்டில் இருக்க திறமையான இளைஞர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்கன்னு அந்த அறிவிப்பில் இருந்துச்சு. இந்த அறிவிப்பை பார்த்ததும் தன்னோட மனசில் ஒரு அற்ப ஆசை தோணுது. இந்த போட்டியில் மட்டும் ஜெயிச்சுட்டா என் கடன் எல்லாம் அடைச்சிட்டு அரசு வேலையும் வாங்கிட்டு என் மனைவி மகளை சந்தோஷமாக வச்சுக்க முடியும்னு நினைக்கிறான். ஒருவேளை இதுலையும் தோத்துட்டா மனைவி மகளை கொன்னுட்டு தானும் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட போட்டியில் கலந்துக்கலான்னு நினைக்கிறான். இரண்டு நாள் கழிச்சு அரண்மனைக்கு போனவன் போட்டியில் கலந்துக்க வந்திருக்க கூட்டத்தை பார்த்து திகைச்சு போகிறான். அது வரைக்கும் எப்படியாச்சும் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு அவனுக்குள்ள இருந்த நம்பிக்கை கூட்டத்தை பார்த்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. போட்டிகள் தொடங்க ஆரம்பிக்குது. அவனும் எல்லாத்துலேயும் கலந்துக்கிறான். ஆனால் அவனால் எந்த போட்டியிலையும் ஜெயிக்க முடியல. அந்த இறைவனே என்னோட மரணத்தை விரும்புகிறான்னு நினைக்கிறான். அதனால தான் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தையும் தோல்வியையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கான்னு மனசுக்குள்ள நினச்சவன் தன்னோட மனைவிக்கும் மகளுக்கும் பிடிச்ச சாப்பாட்டை வாங்கிட்டு இதுதான் என் மனைவி மகளும் சாப்பிட போற கடைசி சாப்பாடு அப்படின்னு நினைக்கும் போதே அவனோட கண்கள் கலங்குது. காட்டுக்கு போய் சாப்பாட்டில் கலக்கிறதுக்காக விஷச்செடியை பறிச்சுட்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். அப்ப அங்க இருந்த பெரிய மரத்தோட அடியில ஒரு முனிவர் தியானத்துல இருக்கதை பாக்குறான். நான் பல தடவை இந்த காட்டுக்கு வந்திருக்கேன், ஒரு தடவை கூட இவரை பார்த்ததில்லையே அப்படின்னு நினைச்சவன் அந்த முனிவர் முன்னாடி போய் நிற்கிறான். தன் முன்னாடி நிற்கிறவனை பார்த்த அந்த முனிவர் மெல்லிய புன்னகையோடு அவனை பார்க்கிறாரு. அந்த முனிவரோட பார்வையில ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறத உணர்ந்த அவன் தன்னோட தோல்விகளை பத்தியும் தான் இப்ப இருக்க நிலைமையை பத்தியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல தற்கொலை செஞ்சுக்க போறத பத்தியும் முனிவர்கிட்ட சொல்லி வேதனைப்பட்டு கதறி அழுகுறான். அவன் அழுததை அமைதியை பார்த்துட்டு இருந்த முனிவர், மகனே, மனுஷ வாழ்க்கையில இன்பமோ துன்பமோ கலந்துதான் இருக்கும். இன்பம் வர்றப்ப எப்படி அதை ஏத்துக்கிட்டையோ அதே மாதிரி தான் துன்பத்தையும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் உலக நியதியும் கூட. இறைவன் உனக்கு துன்பத்தை தர்றப்ப அதை நீ தண்டனையா நினைக்கிற. அதனால தான் உன்னால சரியான முடிவை எடுக்க முடியாம இப்ப தற்கொலை அப்படிங்கிற கோலத்தனமான முடிவை எடுத்திருக்க. இறைவன் உனக்கு கஷ்டத்தை தர்றப்பெல்லாம் உன்னோட மன வலிமையை சோதிச்சு பார்க்கறான் அப்படின்னு நினைச்சிட்டு செயல்படணும். அப்படி நீ இருந்திருந்தா உன்னோட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு பெருசாவே தெரிஞ்சிருக்காது அப்படின்னு முனிவர் பல போதனைகளை சொன்னாலும் அதை அவன் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த முனிவர், இவனை இப்படியே விட்டா நேரா வீட்டுக்கு போய் மனைவி மகளையும் விஷம் வச்சு கொன்னுட்டு அவனும் தற்கொலை பண்ணிக்குவான், இவனோட எண்ணத்தை மாத்தியே ஆகணும் அப்படின்னு முனிவர் முடிவு எடுக்கிறாரு. மகனே, இந்த பொற்காசுகள் எனக்கு காணிக்கையா கிடைச்சது. இதை வச்சு ஒரு வாரத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி உன் மனைவிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட வா, உனக்கு வாழ்க்கையோட அர்த்தம்னா என்னன்னு நான் புரிய வைக்கிறேன்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறாரு. அவனும் ஒரு வாரத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி மனைவி கிட்ட கொடுத்துட்டு, ஒரு முக்கியமான விஷயமா நான் முனிவர் ஒருத்தரை பார்க்க போறேன், வர்றதுக்கு ஒரு வாரம் கூட ஆகலாம், அது வரைக்கும் மகளை நீ பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு மனைவி கிட்ட சொல்லிட்டு திரும்ப முனிவர்கிட்டயே போறான். அவனை கூட்டிட்டு மலை உச்சியில இருக்க பாழடைஞ்ச கோவிலுக்கு போறாரு அந்த முனிவர். மகனே, இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆனா இங்க இருக்க மூணு கரையான் புத்துகளால அதை சாப்பிட வர்ற பாம்புகளோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. அதனால இந்த கோவிலுக்கு வர்றதுக்கே மக்கள் பயப்படுறாங்க. அதனால நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். இந்த கோவில்ல ஏழு நாள் தங்கி இருந்து இங்க இருக்க எல்லா புத்துகளையும் நீ அழிக்கணும். அப்படி அழிக்கும்போது எந்த ஒரு உயிருக்கும் ஆபத்து வரக்கூடாது. ஏழு நாள் முடிஞ்சதும் என்னை வந்து பாரு, வாழ்க்கையோட ரகசியம் என்னன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் அங்கிருந்து கிளம்பி தன்னோட பழைய இடத்துக்கே போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல சூரியன் மறைஞ்சு இருட்ட ஆரம்பிச்சுது. அவன் அந்த காட்டிலேயே கிடைக்கிற பழம், தேன், கிழங்குகளை சேகரித்து சாப்பிட்டுட்டு காலையில வேலையை தொடங்கலான்னு அந்த கோவிலோட ஒரு மூலையில படுத்துட்டான். அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு கோவில்கிட்ட இருக்கிற அந்த மூணு புத்துகளையும் தரமட்டமாக உடச்சி எறிகிறான். இவ்வளோ சுலபமாக இந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஏன் ஏழு நாள் இங்கே தங்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சவன் அதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு நினச்சிட்டு அங்கேயே முதல் நாள் தங்குறான். இரண்டாவது நாள் புத்து இருந்த இடத்த பார்த்தவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த இடத்துல திரும்பவும் கரையான்கள் அது தங்குற இடத்த கட்டிட்டு இருந்துச்சு. உடனே அவன் திரும்ப அதை தரமட்டமாக உடச்சி எறிகிறான். பயத்தில் கரையான்கள் எல்லாம் சிதறி ஓடுது. அதை பார்த்தவன் இனிமே இதுங்கெல்லாம் இங்கே வராது அப்படின்னு நினச்சிட்டு இரண்டாவது நாளும் அங்கேயே தங்குறான். மூன்றாவது நாள் முதல் இரண்டு நாட்களை போலவே திரும்ப நடக்கவும் இந்த முறை இன்னும் தரைமட்டமாக உடைச்சி அந்த இடத்துல தண்ணி தெளித்து புத்து மண் கொஞ்சம் கூட இல்லாமல் எடுத்து எரிஞ்சிடுறான். நாலாவது நாள் அந்த இடத்த பார்க்குறப்ப அங்கே கரையான்கள் எதுவும் இல்லாமல் சுத்தமாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே தங்கிட்டு நாளைக்கு முனிவரை சந்திக்கலான்னு முடிவு எடுக்கிறான். அடுத்த நாள் விடிஞ்சதும் சரி இதுக்கப்புறம் இங்கே கரையான்கள் வராது அப்படின்னு நம்பிக்கையோட முனிவரை சந்திச்சு நடந்ததையெல்லாம் சொல்லலான்னு நினச்சி காட்டு வழியில் போகிறான். கொஞ்சம் தூரத்தில் புதுசாக ஒரு புத்து உருவாயிட்டு இருந்தது. இதை பார்த்து அவனுக்கு கோபம் தலைக்கேறுது. இந்த தடவை கோவத்தில் கரையான் புற்றை இடிக்கும் போது சில கரையான்கள் அவன் காலில் நசுங்கி இறந்துருது. கோவத்தில் அவன் செஞ்ச தப்பு அவனுக்கு அப்போ புரியலை. கோபம் குறைய குறைய அவனோட தப்பு என்னான்னு அவனுக்கு புரிய ஆரம்பிக்குது. ஐயோ கடவுளே, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்? என்னால் எத்தனை கரையான்கள் செத்துருச்சு? உண்மையிலேயே இந்த கரையான்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு வீடுங்கிறது எல்லா உயிர்களுக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படி இருக்கப்ப அதோட இருப்பிடத்தை அழிச்சு எவ்வளோ பெரிய பாவத்தை இத்தனை நாளாக செஞ்சுட்டு இருந்திருக்கேன். இல்லை, அந்த முனிவர் எனக்கு வாழ்க்கையோட ரகசியத்தை சொல்லாட்டியும் பரவாயில்ல, இனி இந்த பாவத்தை ஒருபோது செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு அந்த இரவெல்லாம் அங்கேயே தூக்கம் வராமல் தவிச்சிட்டு இருந்தான். ஆறாவது நாள் விடிஞ்சதும் திரும்ப பழைய இடத்துல கரையான்கள் தங்கள் இருப்பிடத்தை உருவாக்கிட்டு இருந்ததை பார்க்குறான். ஆனால் இந்த தடவை அவன் எதுவும் செய்யலை. கரையான்களுக்கு தொல்லை தர ஜீவராசிகளை விரட்டி அடிச்சுட்டு கரையான்கள் புத்த கட்டிட்டு இருந்ததை ரசிச்சு பார்த்துட்டு இருந்தான். ஏழாவது நாள் விடியிறப்ப கரையான்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சு கரையான்கள் அழகா தங்களோட இருப்பிடத்தை உருவாக்குனதும் அதை பார்த்து அவன் மகிழ்ச்சியோடு முனிவரை பார்க்க கிளம்புனான். முனிவரை பார்த்த அவன், முனிவரே, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் உங்களோட கட்டளைக்கு ஏற்ற மாதிரி நடக்க முடியல. நீங்கள் எனக்கு வாழ்க்கையோட ரகசியத்தை சொல்லலைனாலும் பரவாயில்ல, என் மனசுக்கு நேர்மையான மகிழ்ச்சியான செயலை தான் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டை பார்த்து கிளம்ப தயாரானான். அப்போ அந்த முனிவர், மகனே, ஒரு நிமிடம் நில். அந்த கரையான்களே உனக்கு சொல்ல வேண்டிய வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிவிட்டதே, அது உனக்கு புரியலையா அப்படின்னு முனிவர் கேட்க அவனும் ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கான். நீ பல தடவை அதோட இருப்பிடத்தை அழிச்சாலும் திரும்ப திரும்ப அதோட இருப்பிடத்தை அதை அமைச்சிட்டு தான் இருந்ததே தவிர எந்த இடத்துலையும் அதோட தன்னம்பிக்கையை இழக்கவே இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் அதுங்க தங்களோட தோல்வியை ஒரு தடவை கூட உங்ககிட்ட இருந்து ஏற்றுக்கவே இல்லை. இன்னும் பத்து வருஷம் நீ அதோட இருப்பிடத்தை அழிச்சாலும் தங்களோட தோல்வியை ஏற்றுக்காம தங்களோட இருப்பிடத்தை உருவாக்கிட்டே தான் இருக்கும். இந்த தன்னம்பிக்கை தான் கரையான்கள் உனக்கு கற்றுத்தந்த வாழ்க்கையோட முதல் ரகசியம். ஒவ்வொரு நாளும் அதோட இருப்பிடத்தை நீ அழிக்க அதோட வேகமும் உழைப்போட கூடிய விடாமுயற்சியும் கூடிக்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த விடாமுயற்சி தான் உனக்கு ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சது.
நேற்று வரைக்கும் அவற்றை எதிரியா பார்த்த நீ அதுங்களோட விடாமுயற்சியை பார்த்து உதவி செய்ய முன்வந்த. எவன் ஒருத்தர் தன் பாதையில் ஆயிரம் கஷ்டங்கள் ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் மனசை தளர விடாம விடாமுயற்சியோட முன்னேற துடிக்கிறானோ அவனை பார்த்து இந்த பிரபஞ்சமே அவனுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கும். இதுதான் அந்த கரையான்கள் உனக்கு கற்றுத்தந்த வாழ்க்கையோட இரண்டாவது ரகசியம் அப்படின்னு முனிவர் சொல்ல அவனோட மனசுக்குள்ள இவ்வளோ நாளாக இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கி மனசு தெளிவான மாதிரி உணர்ந்தான் அவன். முனிவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்பிக்கையோட தன்னோட புதிய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினான். இங்கே நம்மள பல பேரும் துன்பத்தை பார்த்து அதுக்கு பயந்து தற்கொலை அப்படிங்கிற கோலத்தனமான முடிவை எளிதாக எடுத்துடுறோம். எப்படி பிறப்பை உங்களால் முடிவு செய்ய முடியாதோ இதே மாதிரி தான் இறப்பையும் நீங்கள் முடிவு செய்யக்கூடாது. உங்களை படைச்ச அந்த இறைவன் தான் முடிவு செய்யணும். அஞ்சறிவு படைச்ச விலங்குகளை நல்லா கவனிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்படி சந்திச்சாலும் தன் வாழ்க்கையோட போராடுமே தவிர தற்கொலை அப்படிங்கிற கோலத்தனமான முடிவை மட்டும் ஒருபோதும் எடுக்காது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இந்த ரெண்டு ரகசியங்களை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த உலகமே எதிர்த்தாலும் உங்களோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. இதே போல் நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Sugaschuttystories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.